நீ உடல் அல்ல, நீ உயிரும் அல்ல, நீ அதற்கும் அப்பாற்பட்ட ஆத்மா. அதை அறிய வேதம் கூறுகிறது, மனிதன் ஒரு உடல் மட்டுமல்ல, ஐந்து அடுக்குகளால் ஆன அன்னமய கோஷம், பிராணமய கோஷம், மனோமய கோஷம், விஞ்ஞானமய கோஷம், ஆனந்தமய கோஷம் என பஞ்ச கோஷம் என்ற அதிசயமான அமைப்பு கொண்டவன். அன்னமய கோஷம் உணவால் உருவாகும் மாமிச உடல், இது நிலையற்றது. பிராணமய கோஷம் உயிரை இயக்கும் சக்தி, மூச்சில் தங்கியிருக்கும் தெய்வீக ஓட்டம். மனோமய கோஷம் நம் எண்ணங்கள், விருப்பங்கள், உணர்வுகள் அனைத்தும் இதிலே அடங்கும். மனம் மங்கினால் உலகமும் மங்கும். விஞ்ஞானமய கோஷம் அறிவு, விவேகம், தீர்மானம், நம் சுயத்தை உணர ஆரம்பிக்கும் இடம் இதுவே. ஆனந்தமய கோஷம் பரிசுத்த ஆனந்தத்தின் நிலை, இதுவே ஆத்மாவின் வாசஸ்தலம். இவ்வாறு ஒவ்வொரு அடுக்கையும் கடந்து போகும்போது நாம் வெளியிலிருந்து உள்ளே பயணம் செய்கிறோம். வேதம் சொல்கிறது, பஞ்ச கோஷத்தை தாண்டி அறியும் ஆத்மாதான் பரமசத்தியம், அதுவே ஞானம்.